நாளைக்கான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது எல்லாருமே வந்து கல்யாணம் நின்றுரும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போட்டு சந்தோஷத்தில் இருந்தாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அந்த பக்கம் பார்த்தா நம்ம பாரதி எல்லாரோட பிளானை வந்து உடச்சி எறிஞ்சிட்டாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம்னா நம்ம சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே மயங்கி விழுந்துடுறாங்களா பாரதி, அதுலேருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. மயங்கி விழுந்தோடனே எல்லாருமே வந்து ஆஸ்பத்திரி கூட்டு போங்க, ஆம்புலன்ஸை கால் பண்ணுங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொன்று சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம இவர் இருக்கார்ல சரவணன் வந்தோடனே, மச்சான் டக்குன்னு தூக்கு, நம்ம பக்கத்தில் காரில் கொண்டு போயிடும், பக்கத்தில் ஆஸ்பத்திரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்குள்ளே ஒரு ஒரு ஆள் அந்த கூட்டத்துக்கு வந்தவரில் ஒரு ஆள் வந்து டாக்டர் போல். அவர் வந்தோடனேயும், அம்மா நான் கூட டாக்டர் தான் தம்பி, இந்தாங்க என் கார் சாவி, அதில் போய் வந்து ஃபஸ்ட் எய்ட் பாக்ஸ் இருக்குது, அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு சரவணன் சொல்லியிருக்காங்க. உடனே சரவணன் வந்து போய் எடுத்துகிட்டு வராங்க. பாரதி தூக்கி கொண்டு போய் ரூமில் உள்ள படுக்க வைங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பாரதியை தூக்கி கொண்டு போய் ரூமில் வந்து படுக்க வைக்கிறாங்க. வெளியில் வந்து நம்ம ரத்தனம் வந்து பிடிச்சி திட்ட ஆரம்பிச்சிடுறாரு. என்ன மனுஷங்களா நீங்கள், பணக்கார புத்தியை காட்டிட்டீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் நான் அதாவது மனுஷன் மேலே மனுஷ உயிர் மேலே வந்து அக்கறையே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் கூட பிறந்த உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு பையன், அவனுக்கு போய் இப்படி விஷம் வச்சுருக்கீங்களே, நீங்கள் நல்லாவா இருப்பீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. உள்ளே பார்த்தா டாக்டர் வந்து நம்ம பாரதியை செக் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கனக்குள்ளே ஒரு வேலையாள் மாதிரி இருக்காங்க. போமா தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தண்ணி எடுக்க போகிறாங்க. கையெல்லாம் பிடிச்சி பார்க்காங்க, நாடி துடிப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கடுத்து வந்து ஒரு ஒரு பெரிய அதாவது கிண்ண மாதிரி எடுத்து கொண்டு வந்து பாரதியெல்லாம் வாந்தி எடுக்க வச்சிடுறாங்க, விஷத்தெல்லாம் வாந்தி எடுக்க வச்சிடுறாங்க. இன்னும் பாரதி வந்து கொஞ்ச நேரத்தில் வந்து முழிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து எல்லார்ட்டுமே சொல்கிறாங்க. உடனே வந்து நம்ம இவங்க இருக்காங்கல்ல, நம்ம சாரா வந்து கேட்குறாங்க, டாக்டர் அதில் என்ன கலந்துருந்தது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அது என்னன்னு தெரியலம்மா, ஆனால் விஷம் கலந்துருந்தது, அது மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாங்க. டக்குன்னு வந்து அதுக்குள்ள சரவணன் வந்து வராங்க. டாக்டர் இந்த விஷம் தான் டாக்டர் அந்த கேக்கில் க கலந்துருந்தது அப்படின்னு சொன்னோடனே பயங்கரமாக ஷாக் ஆயிடுது நம்ம பவானிக்கு ஏகாம்பரத்துக்கும். இவன் கையில் இது எப்படி கிடச்சது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. இது எங்கே கிடச்சது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம இவர் கேட்காரு, ஆதி கேட்காரு. இது வந்து நான் வந்து கிச்சன் போய் போனேன், இந்த பாட்டில் கிடந்துச்சு, அதான் எட்டு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி கேட்டோடனேயும் உடனே ஆதி வந்து கேட்குறாங்க, சார் டாக்டர் இந்த இது சாப்பிட்டா என்ன எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இது விஷம் தம்பி, இந்த சாப்பிட்டா ஸ்லோவாக வந்து நம்மளோட நரம் நரம்பு மண்டலத்தை பாதிக்கும். அதுக்கடுத்து நம்ம நம்மளோட உடம்புல இருக்கிற பிளட் இருக்குல்ல, அது வந்து வேகமாக வந்து மூவ் ஆகும். அதனால வந்து ரத்த குழாயெல்லாம் வெடித்து உடனே டெத் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹார்ட் பேஷண்ட் இருக்கிறவங்க வந்து இந்த விஷத்தை சாப்பிடவே கூடாது. அப்படி ஹார்ட் பேஷண்ட் வந்து இந்த விஷத்தை சாப்பிட்டாங்கன்னா அவங்க வந்து ஸ்பாட்லேயே அவுட் ஆயிடுவாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து ஹார்ட்டில் எதுவும் பிரச்சனை இல்லை போல், அதனால வந்து இவ்வளோ நான் இவ்வளோ நேரம் வந்து அந்த பொண்ணு உடம்பு வந்து தாங்கிட்டு இருந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து டாக்டர் சொல்கிறாங்க. ரொம்ப thanks doctor அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க நம்ம ஆதி. சார் நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டாக்டர் வந்து அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து வந்து நம்ம ஆதி வந்து பாரதி பார்க்குறதுக்கு உள்ளே போகிறாங்க. பாரதி வந்து உட்காந்துருக்காங்க. பாரதி கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஏன் பாரதி இப்படி பண்ணீங்க, எனக்காக இப்படி இப்படி நீங்கள் உங்கள் உயிரை பணையம் வச்சிட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை ஆதி, உங்களுக்கு நான் உங்களுக்காக நான் என்னனாலும் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி சொல்கிற மாதிரி காட்டுறாங்க. அடுத்து ஆதி வந்து கேட்குறாங்க, எப்படி பாரதி வந்து உங்களுக்கு தெரிஞ்சது கேக்கில் வந்து விஷம் கலந்துருக்கிறது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. இல்லை பா இல்லை ஆதி, எனக்கு வந்து எனக்குள்ளே நின்றுட்டு இருந்தேன், அப்போ ரெண்டு பேர் யாரோ பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி எனக்கு கேட்டுச்சு, நான் போய் பார்த்தேன், ஆனால் அது யாருன்னே தெரியலை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க குடும்பத்துக்குள்ளேயே உள்ள ஆள் தான் அது பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம பாரதி வந்து சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம ஆதி வந்து சொல்கிறாங்க, சாரி பாரதி, நீங்கள் அவ்வளோ சொல்லி நான் வந்து உங்களை நம்பியிருக்கணும், நான் வந்து நம்பலை, எங்கள் அம்மாலாம் இப்படி பண்ணுவாங்களா அப்படின்னு நான் வந்து ஒரு யோசனையிலே இருந்துட்டேன். நீங்கள் சொன்னதை நான் கொஞ்சம் கூட யோசிச்சு பார்க்கல. நீங்கள் எத்தனையோ முறை என் உயிரை காப்பாற்றிருக்கீங்க, இந்த முறையும் நீங்கள் தான் என்னோடய உயிரை காப்பாற்றிருக்கீங்க, உங்களுக்கு நான் அதுக்கெல்லாம் என்ன கைமாறு செய்ய போகிறேன்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே நம்ம பாரதி வந்து சொல்கிறாங்க, அதுக்கு இதுக்கெல்லாம் எதுக்கு அது கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு எதுக்கு எந்த கைமாறுமே எனக்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி வந்து பாரதி சொல்கிறாங்க. பாரதி இருந்தாலும் எனக்கு மனசு வந்து ரொம்ப வருடாலாகவே இருக்குது, ரொம்ப ஒரு குத்திக்கிட்டே இருக்குது, கண்டிப்பாக வந்து நாங்கள் நீ சொல்கிறத கேட்டிருக்கணும், இது நான் கேட்கல, நீங்கள் எனக்காக தண்டனை கொடுங்க பாரதி அப்படிங்கிற மாதிரி வந்து ஆதி கேட்குறாங்க. தண்டனையா, அவங்களுக்கு ஒரு பயங்கரமான தண்டனை கொடுக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பாரதி சொல்கிறாங்க. கொடுங்க, என்ன தண்டனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி ஆதி கேட்குறாங்க. இனிமேல் வந்து நீங்கள் டெய்லியும் வந்து காலையில் என்னோடய முகத்தில் முழிக்கணும் நாளையிலேருந்து அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே ஆதி வந்து சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. பாரதி அந்த பக்கம் சிரி அந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கிட்ட வந்து ரத்னம் வந்து வெளியில் வந்து கல்யாணத்தை நிறுத்திட்டார். இந்த கல்யாணம் வந்து நடக்கக்கூடாது, இப்படி ஒரு குடும்பத்தில் என்னோடய மருமகளை நான் கொடுக்க விரும்பலை, என் மருமக வந்து இத்தனை நாள் என் கூட இருந்திருக்கா, ஒரு நாள் கூட எங்கள் வீட்டில் எந்த பொய்யுமே அவள் பேசுனது கிடையாது, அப்படி ஒரு பிள்ளையை வந்து இங்கனக்குள்ளே நான் அவள் வந்து சொல்கிறான்னா அதை கொஞ்சம் கூட நீங்கள் வந்து ஏறெடுத்துக்கிறாமல் அந்த பிள்ளையை அடித்து அவமானப்படுத்திருக்கீங்க அத்தனை பேருக்கு முன்னாடி. இது வந்து என் குடும்பத்துக்கு வந்து ரொம்ப அவமானம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து இறங்குன அன்றைக்கே ஒரு பாலடைஞ்ச பங்களாவில் போட்டு சாப்பாடு கொடுக்க சொன்னால் ஒரு காரத்தையும் உப்பையும் அள்ளி போட்டு கொடுத்துக்கிட்டு எங்களை வந்து எவ்வளோ இன்சல்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. உங்கள் பணக்கார புத்தியை காட்டிட்டீங்கல்ல, பணத்தை வச்சு என்னம்மா செய்ய போகிறீங்க சொல்லுங்கள், பணத்தை தான் திங்க போகிறீங்களா நீங்கள், ஆறடி இடம் இருந்தால் போதும் ஒரு மனுஷனுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து ரத்தனம் பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அங்கிட்டு பார்த்தா நம்ம இவங்க இருக்காங்கல்ல, மரகதம் சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள் என் மருமகளுக்கு மட்டும் ஏதாவது ஒன்று ஆச்சு நான் சும்மா விட மாட்டேன், உங்களை எல்லாத்தையுமே போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து உள்ளே தூக்கி வச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்து மணி வந்து பேசுகிறாங்க, இங்கே பாருங்க நீங்கள் எல்லாம் மனுஷங்களா, நீங்கள் ஆதி சாப்பிட்ற கேட்க தான் நாங்களும் சாப்பிட்லான்ட்டு இருந்தோம், நாங்கள் சாப்பிட்டோம்னா நாங்களும் இந்நேரம் இப்படி தான் ஆயிருக்கணுமா, என்னம்மா நீங்கள் இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, குடும்பமாக இது அப்படிங்கிற மாதிரி வந்து மணி சொல்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. உடனே தன்னா வந்து சொல்கிறாங்க, ஏங்க அவங்ககிட்டலாம் ஏன் பேசுகிறீங்க, அவங்களுக்கெல்லாம் இறக்க மனசே இல்லாதவங்க, அவங்கக்கிட்ட போய் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் வந்து உள்ளேருந்து நம்ம இவங்க வராங்க, ஆதி பாரதி வந்து வராங்க. வெளியில் வந்தோடனே நம்ம ரத்னம் வந்து சொல்கிறாரு, இந்த கல்யாணமே வேண்டாமா, நம்ம இந்த இடத்த விட்டு ஃபஸ்ட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. ஒரு வழியாக வந்து ரத்னம் வந்து கல்யாணத்தை நிப்பாட்டிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாரதி வந்து அதுக்கு நேர்மாறாக பேச ஆரம்பிச்சிடுறாங்க. இல்லை மாமா இந்த கல்யாணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே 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 பயங்கரமான ஷாக்கு. என்னம்மா சொல்கிற, இந்த குடும்பம் கொலகார குடும்பமா, உன்னை இங்கே விட்டுட்டு நாங்கள் வந்து நீ உயிரோடு இருக்கியா என்னென்னு எங்களால் அங்கே யோசிக்க கூட முடியாது அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இல்லை மாமா, நான் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி கூட நான் வந்து யோசிச்சுக்கிட்டு இருந்தேன் இந்த கல்யாணம் நடக்கணுமா வேண்டாமான்ட்டு. ஆனால் இப்போ சொல்கிறேன், கண்டிப்பாக அந்த கல்யாணம் வந்து நடந்தே ஆகணும். இந்த கல்யாணம் நடந்தால் தான் ஆதியோட உயிரை வந்து நான் காப்பாற்ற முடியும். இந்த குடும்பத்தில் உள்ளவங்களே ஆதியை கொலை பண்ணுறதுக்கு வந்து சதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் கூட இருந்தால் ஆதி என்னை மீறி யாருமே எதுவும் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ சொல்கிறதும் சரிதாம்மா, ஆதி தம்பி தான் அந்த குடும்பத்திலே நல்லவங்க, வேறு யாருமே நல்லவங்க கிடையாது, யாரையுமே நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரத்னம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து மரகதம் வந்து சொல்கிறாங்க, என்னங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க, இவ்வளோ நடந்த பிறகும் நம்ம வீட்டு பொண்ணு இங்கே கொடுக்கவா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏய் மரகதம் பேசாமல் இரு, பாரதியே முடிவெடுத்துருச்சு, அது முடிவெடுத்தால் கரெக்டாக தான் இருக்கும். நான் அவ அந்த பாரதியே இவ்வளோ நம்பிக்கையாக பேசும்போது நம்ம வந்து விட்டு தான் ஆகணும். சரிம்மா பாரதி, உன் விருப்பப்படியே கல்யாணம் நடக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த எபிசோட வந்து முடிச்சிடுறாங்க.